ம். <laughs> செல்வங்களே, என்னை காண முடிகிறதா? நான் ஒரு வீட்டுக்கு உள்ளே என்று கூட சொல்லலாம் இருந்து கொண்டு உங்களிடம் பேசிக்கொண்டிருக்கிறேன். என்ன தாத்தா இருட்டிலிருந்து பேசுகிறீங்கோன்னு கேட்டால், ஒரு கள்வன், ஒரு திருடன் பகலிலே செல்லலாம். ஒரு அந்த கள்வன் திருடன் ஏதாவது ஒரு பொருள் வடிவத்திலே அவன் வீட்டை விட்டு வெளியே வந்தால், வெளிச்சத்திற்கு வானவெளிக்கு வந்துவிட்டால், இருளிலே வந்து செல்லலாம் என்று வானத்தில் வானம் வழியாக வரலாம் என்று யாராவது வந்தால் அவனால் தப்பித்து கொள்ள முடியாது, தப்பிக்கவே முடியாது. எப்படி என்றால், பாருங்கள், அந்த நிலா அது சாதாரண கல், அது இரவிலே அது எங்கே இருக்கிறது என்று அந்த சூரிய வெளிச்சம் காட்டி விடுகிறது. அதேபோல் பல பறவைகள் பறந்து கொண்டிருந்தன. அவைகளையும் என்னால் பார்க்க முடிந்தது. ஏனென்றால் அந்த சூரிய வெளிச்சத்து வெளிச்சம் அந்த பறவைகள் மேல் பட்டு, பறவைகள் என்றால் விமானத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், ஒரு விமானம் மேலே சென்று கொண்டிருந்தது, அதை என்னால் பார்க்க முடிந்தது. ஏன்? அந்த சூரிய வெளிச்சம் அந்த விமானத்தின் மேல் பட்டு அந்த விமானத்தை எனக்கு காட்டி கொடுத்து விட்டது. அதே போலத்தான் அந்த நட்சத்திர கல் கற்களும் மேலே பகலிலே மறைந்து கொண்டிருந்தது வெளிச்சத்தில். ஆனால் இருளிலே அவைகளை அந்த சூரிய வெளிச்சம் காட்டி கொடுத்து கொண்டிருக்கிறது. பாருங்கள், ஒரே ஒரு நட்சத்திரம் கூட அது தன்னை மறைத்து கொள்ள முடியவில்லை. எல்லாவற்றையும் அந்த சூரிய வெளிச்சம் நமக்கு காட்டி கொடுத்து விடுகிறது. அப்படி இருக்கும்போது நமது வானத்தில் என்னென்ன இருக்கிறது என்பதை நாம் நம்மால் கண்டுபிடிக்க கண்டுபிடித்து கொள்ளலாம்.
ஒன்றுமே சூரியன், ஐ மீன் நட்சத்திரம், நட்சத்திரங்கள், நிலா அவைகளை தவிர வேறு எதுவுமே நமக்கு காணப்படவில்லையே. நீங்கள் எது இருந்தாலும் நமக்கு தெரியுமே என்று சொல்லுகிறீர்களே தாத்தா என்றால், மேலே இவைகளை தவிர வேறு ஒன்றுமே நம் க இல்லை. அங்கே இருந்தால் நம் கண்ணுக்கு தெரிந்துவிடும். ஆகாயத்தில் இவைகள் தான் இருக்கிறது. வேண்டுமென்றால் நமது முதுகுக்கு பின்னால் இருப்பது நம்மால் த பார்க்க முடியாது. நமது முதுவை நம்மால் பார்க்க முடிகிறது. அதே போல் நமக்கு பின்புறத்தில் ஏதாவது ஒரு கிரகங்கள் ஏதாவது இருந்தால் நமக்கு முதுகு பிற முதுகுக்கு பிறகு இருந்தால் நம்மால் எப்படி பார்க்க முடியும்? அதே போல தான் அந்த பூமிக்கு பின்புறத்தில் மேல்புறத்தில் அந்த ஏதாவது ஒரு கா பொருள்கள், கண்டங்கள், வேறு ஒரு உலகம் இருப்பதாக இருந்தால் அதை நம்மால் பார்க்க முடியாது. அதனால் நாம் மேலே ஒன்றும் இல்லை என்று சொல்லவும் முடியாது. நம் கண்ணெதிரில் மேலே இருந்தால் அவைகளை மறைக்கவும் முடியாது. அந்த சூரிய வெளிச்சம் அதை நமக்கு காட்டி கொடுத்து விடும். பாருங்கள், மேலே ஒன்றும் அந்த நிலா நட்சத்திரங்களை தவிர வேறு ஒன்றுத்தை பார்க்க முடியவில்லையே என்றால் மேலே ஒன்றும் இல்லை. ஆமாம் தாத்தா, நீங்கள் சொல்கிறது கரெக்டு. மேலே எது இருந்தாலும் அந்த சூரிய வெளிச்சம் அது மேலே பட்டு நமக்கு காட்டி கொடுத்துடும். பாருங்கள், நிலாவை நம்மால் பார்க்க முடிகிறது. ஏனென்றால் அங்கே நிலா ஒரு பெரிய உலகம், ஒரு பெரிய கற்பா பாறை, உருண்டை கல் இருக்கிறது. அது மேலே சூரிய வெளிச்சம் பட்டு நமக்கு காட்சி அளிக்கிறது. அதற்கு நாம் நிலா என்று பேர் வைத்து கொண்டோம். அதே போல தான் நட்சத்திரங்களும் காணப்படுகிறது. அவைகளை நாம் நட்சத்திரம் என்று அதை பார்த்து கொண்டிருக்கிறோம். மற்ற இடத்துல ஒன்றுமே இல்லை என்றால் அங்கே ஒன்றுமே இல்லை, வானம் காலியாக இருக்கிறது. ஆமாம் தாத்தா, நீங்கள் சொல்கிறது கரெக்ட் தாத்தா. ஓகே தாத்தா, இருட்டில் நீங்கள் பேசினுக்கிறீங்க, குளிரில் வேறு நின்று இருக்கிறீங்க. ஓகே தாத்தா, பிறகு சந்திப்போம். வணக்கம்.